Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
விசாரணைக்கு வரும்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு முன்னாடி நானும் தான் உள்ள இருந்தேன். திடீர்னு உள்ள நுழைஞ்சு அவங்க வந்து ரெய்டு பண்றாங்க. டாஸ்மாக் நிர்வாகத்துல இருக்கிறவங்கள்ட்ட அவங்களோட மொபைல் போனு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட் பண்றாங்கன்ற மாதிரி தான் ஒரு வாதத்தை முன்வைத்தாரு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
எங்களுக்கு கரங்கள் கைப்படாத கரைப்படாத கரங்கள் கைகள் எல்லாம் சொல்றீங்களா, ஏன் விசாரணைக்கு ஏன் அவங்களுக்கு அந்த பயம்?
இப்ப நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாரு? You cross the லிமிட்னு சொல்லியிருக்கிறாரு இல்லையா? இப்ப அதுக்குதானே இங்க உச்ச நீதிமன்றம் வரைக்கும் தமிழ்நாடு அரசு போயிருக்கு.
இல்ல, அதுக்குதான் நான் காரணம் சொல்லிட்டேன். நான் அதுக்குதான் நான் அதுக்கு
நீங்க லிமிட்டை கிராஸ் பண்ணும்போது இப்ப அடுத்த கட்டமா இடி எப்படி பிளே பண்ண போறாங்க, என்ன சாட்சிகள் ஆதாரங்கள் என்ன சமர்ப்பிக்க போறாங்க? Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். டெல்லியிலிருந்து உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் திரு g.s. mani அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்,
வணக்கம்மா.
நலமா இருக்கீங்களா?
நலமா நலம். நீங்க நலமா?
ஆஹ் நலமா இருக்கிறோம் சார். ஆஹ் இன்னைக்கு வந்து ரொம்ப காரசாரமாக பேசு பொருளாக இருப்பது உச்ச நீதிமன்றத்துல அந்த இடைக்கால தடை கொடுத்திருக்கிறாங்க டாஸ்மாக் வழக்குல அமலாக்கத்துறை விசாரணைக்கு.
சொல்லுங்க.
இதுல நடந்த வாத பிரதிவாதங்கள் என்னவாக இருந்தது சார்?
அதாவது இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு முன்னாடி நானும் தான் உள்ள இருந்தேன். நான் ஒரு வேற ஒரு வழக்குக்காக ஒரு அவசரமான வழக்காக மென்ஷன் பண்றதுக்காக அப்ப போயிருந்தப்ப இந்த வழக்கு வந்து உடனடியா வந்து கொஞ்சம் நேரத்திலே வந்து காலையிலே வந்துருச்சு. வந்து இருபத்தி ஓராவது வழக்கா பட்டியலிடப்பட்டிருந்தது. அப்போது வழக்கு விசாரணைக்கு வந்த உடனே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் அடங்கிய அமர்வு தான் அந்த வழக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு சார்பாகவும் டாஸ்மாக் நிறுவனம் சார்பாகவும் மூத்த வழக்கறிஞர்கள் கபில் சிபல் மற்றும் முகுல் ரோத்கி ஆகிய அவர்கள் இருவரும் தான் தனது தங்களது வாதத்தை முன்வைத்தார்கள். அதிக நேரம் இந்த வழக்கு வாதம் செல்லவில்லை. கபில் சிபல் அவர்கள் வந்து வைத்த வாதம் வந்து இந்த மாதிரி இடி வந்து இந்த மாதிரி ரெய்டு பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாரு. அவர்கள் இடி வந்து அவர்களுடைய எல்லையை மீறி அவர்கள் வந்து ரெய்டு பண்றாங்க. நாங்களே வந்து நாங்க ஏற்கனவே நாற்பத்தி ஒரு வழக்கு தமிழக அரசு தான் வந்து நாற்பத்தி ஒரு வழக்கு வந்து நாங்க பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி டாஸ்மாக் நிறுவனத்துல இந்த மாதிரி சில புகார்கள் வந்ததை அடுத்து ஒரு நாற்பத்தி ஒரு வழக்குகள் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நாங்க பதிவு பண்ணியிருக்கோம். அது அந்த வழக்கு விசாரணைகள்லாம் ஒரு சைடில் நடந்துட்டு இருக்கு. நாங்களே வழக்கு பதிவு பண்ணியிருக்கும் போது இடி வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து இப்ப திடீர்னு உள்ள நுழைஞ்சு அவங்க வந்து ரெய்டு பண்றாங்க.
டாஸ்மாக் நிர்வாகத்துல இருக்கிறவங்கள்ட்ட அவங்களோட மொபைல் போனு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு இது மாதிரி ஹராஸ்மெண்ட் பண்றாங்கன்ற மாதிரி தான் ஒரு வாதத்தை முன்வைத்தாரு. அப்ப முகுல் ரோஹத்கி அதே மாதிரியான வாதத்தை தான் முன்வைத்தாரு. உடனே வந்து எதிர்த்தரப்பு வாதத்தை எல்லாம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் கேட்கவில்லை. ஏன்னா அவங்க வந்து பொதுவா வழக்கு வந்து முதல் விசாரணைக்கு வரும்போது மனுதாரர்கள் வாதத்தை தான் கேட்பாங்க பொதுவா. அவங்க வந்து நோட்டீஸ் உத்தரவு போட்டு அதுக்கப்புறம் தான் பிறகு வந்து எதிர்த்தரப்பு வாதத்தை பதில் மனு தாக்கல் பண்ணி பிறகு நீங்க உங்க வாதத்தை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. உடனே மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் மற்றும் முகுல் ரோஹத்கி அவர்கள் அடங்கி அவர்களுடைய வாதங்களை கேட்ட நீதி தலைமை நீதிபதி உடனே நோட்டீஸ் உத்தரவு போட்டார். நாங்க இந்த மாதிரி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டருக்கு ஒரு நோட்டீஸ் உத்தரவு போடுறோம், நீங்க அவங்க வந்து பதில் சொல்லட்டும் அப்படின்னு ஆர்டர் டிக்டேட் பண்ணிட்டு உடனே அவர் வந்து இடைக்கால தடையை விதித்தார். இடைக்கால தடை விதிக்கும் போதுதான் மத்திய அரசு வழக்கறிஞர் கூடுதல் சோலிசிட்டர் ஜெனரல் ராஜு அவர்கள் உடனே வந்து நாங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டருக்காக நாங்க வந்து ஆஜராகிறோம், இதுல வந்து நீங்க வந்து எங்களுடைய வாதத்தை கேட்டுட்டு நீங்க எந்த உத்தரவும் பிறப்பிக்கணும்னு சொல்லி ஒரு வாதத்தை முன்வைத்தாரு. அப்போது அவரு அவர் சொன்ன வாதம் வந்து இந்த மாதிரி ஆஹ் இது வந்து ஆயிரம் கோடிக்கு மேல வந்து மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்குது, கொள்முதல்ல ஊழல் நடந்திருக்கு, இதுல வந்து முதற்கட்ட விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் இதை நிராகரிச்சிருக்கு, அதனால இந்த வழக்குல வந்து நீங்க நோட்டீஸ் உத்தரவோ இல்லை இடைக்கால தடையோ விதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்க வாதத்தை கேட்டீங்கன்னா அதுக்கான அவசியம் தேவைப்படாதுன்ற மாதிரி ஒரு வாதத்தை வச்சாங்க. ஆனா வந்து நீதியரசர்கள் நீங்க உங்களுடைய பதில் மனுவை போடுங்க, உங்க பதில் மனுவை போடுங்க, நாங்க வந்து பதில் மனுவை கேட்டுட்டு பிறகு எந்த உத்தரவும் பிறப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு கூடுதல் சோலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் இந்த ஸ்டே உத்தரவுங்கிறது வந்து நீங்க போடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு வாதத்தை வச்சாரு. கொஞ்சம் கூடுதல் சோலி மத்திய அரசோட கூடுதல் சோலிசிட்டர் ஜெனரல் வந்து அவர் வந்து ராஜு அவர்கள் நீங்க வந்து இடைக்கால தடை உத்தரவு போடக்கூடாது, இது வந்து விசாரணை வந்து ஆரம்ப கட்ட விசாரணை இருக்குது, அதனால வந்து நீங்க இடைக்கால தடை உத்தரவு போடக்கூடாது.
ம்.
அப்பதான் வந்து நீதியரசு தலைமை நீதிபதி குறிப்பிட்டு நீங்க வந்து ஒரு அரசு நிறுவனமான டாஸ்மாக் எதிராகவே நீங்க எப்படி வந்து நீங்க ஒரு கிரிமினல் வழக்கு பதிவு பண்ணலாம், இது எப்படி சாத்தியக்கூறு அப்படின்னு வினா எழுப்பிய போது அரசு வழக்கறிஞர் மத்திய அரசு வழக்கறிஞர் இல்ல, நாங்க வந்து டாஸ்மாக் நிறுவனம் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செல்ல ஒன்லி விசாரணை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சர்ச் தான் பண்ணிட்டு இருக்கோம், விசாரணை தான் பண்ணிட்டு இருக்கோம். சரி, எதுவா இருந்தாலும் நீங்க உங்களுடைய பதில் மனுவை போடுங்க, பிறகு நாம வந்து எதுவா இருந்தாலும் தீர்ப்பை நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு தீர்ப்பை வழங்கிட்டேன், நான் இனிமே அதுல என்ன எப்படி மாத்துறது, நீங்க உங்க பதில் மனுவை போடுங்க. அது வரைக்கும் இந்த இடைக்கால தடை என்பது டாஸ்மாக் நிறுவனத்துக்கு எதிராக மட்டுமே இடைக்கால தடை என்ற மாதிரி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் தெரிவித்தார். இதுதான் நடந்தது உச்சநீதிமன்றத்தில். நான் நேரில் இருந்து பார்த்தவனுடைய அடிப்படையில் இந்த விளக்கத்தை இந்த வாயிலாக சொல்கிறேன்.
இப்ப நீங்க சொன்னதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறது, கிரிமினல் வழக்கு பதிவு பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கோபத்துலதான் கவாய் அவர்களுடைய அந்த வார்த்தைகள்லாம் வந்துதா, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதா இருக்கு, நீங்க ஒரு அரசு நிறுவனத்துக்கு மேல எப்படி ஆய்வு செய்வீங்க அப்படின்னு.
அப்படிலாம் ஒன்றும் பெருசா வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து விமர்சனம் பண்ணது வந்து நீங்க வந்து எல்லையை மீறுறீங்க, வரம்பு மீறுறீங்க, E D is crossing its limit அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஏன்னா நீங்க ஒரு அரசு நிறுவனத்து மேலே ஒரு கிரிமினல் வழக்கு பதிவு பண்றீங்கன்றத அந்த மனுவுல அவங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு அரசு நிறுவனமான டாஸ்மாக் மேலேயே இவங்க வந்து கிரிமினல் வழக்கு பதிவு பண்ணி டாஸ்மாக் ஊழியர்களே வந்து இவங்க வந்து கைது பண்றாங்க அப்படின்ற வந்து பொய்யான தகவலை சொன்னதாதான் இந்த தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படி எல்லாம் இருந்தா எப்படி வந்து நீங்க இது செயல்பட முடியும், ஒரு அரசு நிறுவனத்து மேலே பண்ணீங்கன்னா எப்படி பண்றதுன்ற அந்த அடிப்படையில தான் நீங்க வந்து you are crossing your limit, E D is crossing your limit அப்படின்லாம். மற்றபடி பெரிய கூட்டாட்சி தத்துவத்துக்கு இவங்க சொல்ற இந்த கதையெல்லாம் வந்து அப்படிலாம் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படி சொல்ல, அது என்ன உச்சநீதிமன்றமா, தலைமை நீதிபதியோட நீதிமன்றமா, இல்லை இவரோட அரசியல் மேடையா? தலைமை நீதிபதி இதெல்லாம் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதானது அதானது இதானது அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சும்மா அவருடைய அந்த எடுத்த உடனே அந்த தமிழக அரசு சார்பு ஆஜரான வழக்கறிஞர்கள் வாதம் வைத்த பிறகு அவங்க நோட்டீஸ் போட்டவருக்கு மத்திய அரசு கூடுதல் சொலிசிட்டர் சொன்னதுக்கு அவர்கள் சொன்ன இது, நீங்க எதுவா இருந்தாலும் பதில் மனுவா போடுங்க அப்படின்னாங்க. மற்றபடி ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒன்றும் பெரிய காட்டமான ஒரு இதுவோ அவங்க கேட்டது நீங்க ஒரு அரசு நிறுவனம் மேலே எப்படி எஃப்ஐஆர் போடுவீங்க, இது போல இது நீங்க வந்து you are crossing your limit அப்படின்னு சொன்னார். அது இல்லைன்னு சொன்னார். இந்த வழக்குல அது கிடையாதுன்னு வந்து மத்திய அரசோட கூடுதல் சோலிசிட்டர் ஜெனரல் ராஜு அவர்கள் சொன்னாரு. அப்ப நீங்க அதை பதில் மனுவா போடுங்க, let us see the next hearing, நான் ஆல்ரெடி ஆர்டர் போட்டேன், I pass already order mister A S G அப்படின்னு தான் அவர் சொன்னார். ஓகே my Lord அப்படின்ட்டு இவர் இதுதான் நடந்தது.
இப்ப இதை நான் மீண்டும் தெளிவுபடுத்திக்கிறேன். ஏன்னா செய்தி ஊடகங்கள்ல எல்லாத்துலயுமே வருது, அரசியல் சாசனத்தை மீறுகிறது அமலாக்கத்துறை, நாட்டின் கூட்டாட்சி அமைப்பையே அமலாக்கத்துறை சிதைக்கிறது அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் காட்டமாக கவாய் வந்து கூறினார் அப்படிங்கிறது வருது. இதெல்லாம் நீங்க உள்ள இருந்தீங்க அந்த அமர்வுல அப்படிங்கிறதுனால நான் கேக்குறேன், இந்த வார்த்தைகள் இருந்துதா இல்லையா, சொல்லப்பட்டதா இல்லையா?
இல்ல இல்ல நான் வந்து நான் பல வழக்குகளை பாக்குறேன், தமிழ் ஊடகங்களையும் பாக்குறேன். எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, நல்ல ஒரு அருமையாக இருந்த வந்து தமிழ்நாட்டு செய்தி ஊடகங்கள் வந்து, அதுவும் எலக்ட்ரானிக் மீடியா வந்து இன்னைக்கு வந்து ஒரு பிரபலமான வந்து எலக்ட்ரானிக் மீடியா டிவி சேனல்கள் வந்து ஒரு பொய்யான தகவலை வந்து அதாவது நடக்காத விஷயத்தை நடந்த மாதிரியும் பூதகரமா காட்டுற மாதிரி, அதுவும் நீதிமன்ற விவகாரங்கள்ல வந்து மிகைப்படுத்தி பேசுறது, சில நேரங்கள்ல நீதிபதிகளை அவமானப்படுத்தி பேசுறது, சில பேர் வந்து பேசுறவங்களை அனுமதிக்கிறது, இதெல்லாம் வந்து நீதிபதிகளுக்கு வந்து உண்மையிலே நேரம் கிடையாது. இந்த மாதிரி வந்து நான்சென்ஸ் ஸ்பீச்சஸ் நியூஸஸ் எல்லாம் பாக்குறதுக்கு நீதிபதிகளுக்கு நேரம் கிடையாது. அவங்க பார்த்தாலும் அவங்களால என்ன பண்ண முடியும், அதிகபட்சம் இப்படி எல்லாம் பேசுனாலே வருத்தம் தான் பண்ண முடியும். எல்லா நியூஸ் சேனலையும் கூப்பிட்டு கண்டிச்சுட்டா இருக்க முடியும். அதெல்லாம் தவறு. அப்படின்னு அந்த ஊடகங்கள் சொல்ற மாதிரிலாம் அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. நான் சொல்றேன், நான் உள்ள இருந்த பக்கத்துல இருந்த மத்திய அரசோட கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஆர்கியூ பண்ணதுக்கு பக்கத்துல ஒரு நாலஞ்சு அடி கூட இருக்காது. நான் வந்து பக்கத்துலேயே நின்று நான் அந்த நான் வேற ஒரு வழக்கா போனா சரி இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தேன். நான். அப்படியெல்லாம் கூட்டாட்சி தத்துவத்துக்கு அது இது காட்டமான இதெல்லாம் சொல்லவே இல்லை. அப்படி ஒன்றும் நடக்கல. நான் உள்ள இருந்தோன்ற அடிப்படையில ஊடகங்கள் சொல்ற மாதிரி மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி அப்படி ஒன்றும் நடக்கல. நடந்தது இதுதான்.
சரி சார், இப்போ அந்த இடி திரட்டிய ஆதாரங்கள் ஏதாவது சமர்ப்பிக்கப்பட்டதா? இந்த இதுல அனைத்து அனைவருடைய செல்போன்கள்ல இருக்கக்கூடிய தகவல்கள் நகல் எடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு வாதமும் வைக்கப்பட்டது இல்லையா? இப்ப அது தொடர்பான விஷயங்கள் ஏதாவது வைக்கப்படுதா அதுல?
இல்ல, அது நீங்க ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க. ஏன்னா இந்த உங்க சேனல் வழியா நான் சொல்ல விரும்புறேன். ஆஹ் முகுல் ரோஹத்கி அவர்கள் வந்து மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி. அவர் யாருனாக்கா வந்து ஏற்கனவே இதே பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சியில் இருந்த போது அவர் தான் அட்டார்னி ஜெனரல், தலைமை வழக்கறிஞர் அவர் தான். நல்லா தெரிஞ்சுங்க, அட்டார்னி ஜெனரல் முகுல் ரோஹத்கி தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசோட மிக முக்கியமான பல பல ஊழல் வழக்குகள் மந்திரிகளுக்கும் ஆஜராகக்கூடியவர் அவர் தான். மத்திய அரசோட பாஜக அரசின் மத்திய அரசின் அட்டார்னி ஜெனரலா இருந்தவர் தான் அவர். அதுக்கப்புறம் ரிசைன் பண்ணிட்டு இப்ப இந்த பிரபலமான வழக்குகளுக்கு ஆஜராகிட்டு இருக்காரு. கபில் சிபல் யாருன்னா அவர் வந்து ஏற்கனவே காங்கிரஸ்ல உங்களுக்கு நல்லா தெரியும், காங்கிரஸ்ல ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒரு எம்பியா இருந்தவர், மினிஸ்டரா இருந்தவர், இப்ப வேற ஒரு கட்சியில இருக்கிறாரு. அவர் தான் இப்ப தமிழ்நாட்டு அரசுக்கு இந்த வந்து ஒரு மூத்த வழக்கறிஞர்கள். ஸோ அந்த முகுல் ரோஹத்கி மூத்த வழக்கறிஞர் தான் வந்து என்ன சொன்னாருன்னா, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த மாதிரி டாஸ்மாக் நிறுவனத்தோட நிர்வாகிகள் எல்லாம் அவங்க வந்து அந்த மொபைல் போன அந்த எலக்ட்ரானிக் இதெல்லாம் வந்து அவங்க வந்து கொண்டு போயிட்டாங்க, அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அதை வந்து தடை விதிக்கணும் அவர் சொன்னார் உச்ச நீதிமன்ற தலைமை. அதுக்கு தலைமை நீதி சொன்ன, நீங்க என்ன நிவாரணம் கேட்டீங்களோ இடைக்கால நிவாரணமா வந்து நிறுவனத்துக்கு எதிராக ஒரு தடை வேணும், விசாரணைக்கு தடை வேணும்னா நான் கொடுத்துறேன், நீங்க கேட்ட நிவாரணத்தை நான் கொடுத்துறேன், இடைக்கால நிவாரணமா, இடைக்கால தடையா, இதுக்கு மேல நான் என்ன உங்களுக்கு கொடுக்க முடியும், நான் இதுக்கு மேல என்ன கொடுக்கணுமோ நான் கொடுத்துறேன், இதுக்கு மேல ஒன்றும் கொடுக்க முடியாது, இப்போதைக்கு நிறுவன டாஸ்மாக் நிறுவனத்துக்கு எதிரான தடை தான், இதுக்கு மேல என்னால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டார். ஸோ அதனால வந்து அந்த ஆவணங்கள், டிவைஸ் இதெல்லாம் இருக்கிறது அந்த ஈடி கிட்ட தான் இருக்கும். அவங்க மேலும் இந்த கோடை விடுமுறை முடிஞ்ச பிறகு மறுபடியும் அவங்களுடைய நடவடிக்கை இருப்பாங்க. இந்த இந்த வழக்குங்கிறது நிச்சயமா வந்து இப்ப இது கோடை விடுமுறைக்கு அப்புறம் ரெண்டு இரண்டு தரப்பு வாதங்களும் நடக்கும்போது நிச்சயமா ஒரு இறுதி தீர்ப்பு வரும்போது இடி வந்து ரெய்டு பண்றதுல எந்த தப்பு இல்லை, அவங்க விசாரணை நடத்தலாம்னு தான் சொல்லுவாங்க. அப்ப மறுபடியும் இதே ஊடகங்கள் மீண்டும் ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறை செல்வாரா இல்லை கோட்டை செல்வாரா இல்ல விவாதிப்பாங்களான்னு பார்ப்போம்.
இல்ல, நீங்களே தீர்ப்ப சொல்லிட்டீங்களே இப்பவே என்ன நடக்கும்னு.
இல்ல நான் தீர்ப்பு இல்லை, நான் இல்ல நான் தீர்ப்பு சொல்லவே இல்லை.
இல்ல இல்ல இதுதான் வரும்னு நீ இதுதான் வரும்னு நீங்க சொல்லும் போது அப்ப என்ன மாதிரியான இது அங்க நடக்கும்னு நாங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர வேண்டியது இருக்கா?
இல்ல நான் நான் என்ன சொல்றேன், இதே போன்ற வழக்குகள் ஏற்கனவே இதே போன்ற வழக்குகள் வந்து உச்சநீதிமன்றத்துல பல நேரங்கள்ல வந்தது. அதாவது தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த இடி ரெய்டுக்கு அப்புறம் தான் அவரு சிறைக்கு சென்றார், தன்னுடைய முதலமைச்சர் பதவியை இழந்தார். இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சி அந்த நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆம் ஆத்மி கட்சியோட எத்தனை மந்திரிகள் உள்ள போனார். அதுக்கும் வந்து பல சட்ட போராட்டங்களுக்கு பிறகுதான் அப்பேற்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் என்கின்ற ஒரு பெரிய மாமனிதர் சிறைக்கு சென்றார். அவரே சிறைக்கு சென்றார் என்றால் மற்றவர்கள்லாம் எந்த மூளைக்கு என்று நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆமா, ஆம் ஆத்மி கட்சி என்பது
இல்ல இல்ல பெயில் கிடைச்சிருச்சு இல்ல சார், பெயில் கிடைச்சிருச்சு இல்ல. அப்ப ஒரு நீதிபதி இல்ல இந்த கேஸ்ல இல்ல ஜெயிலுக்கு போனதுதான்.
பெயில் கிடைச்சாலும் பெயில் கிடைச்சாலும் ஜெயிலுக்கு போனது ஜெயிலுக்கு போனது ஜெயிலுக்கு போனது தானே.
ஆனா அதற்கு பிறகு பெயில் கிடைச்சது. எனக்கு ஒரு ஞாபகம் சரியா இருந்தா நீதிபதி அந்த வழக்குல கூட சொல்லியிருந்தாரு, எப்பதான் முடிப்பீங்க இடி இந்த வழக்க, எவ்வளவு நாள் ஒருத்தரை விசாரணை கைதியா நீங்க வச்சிருப்பீங்க, ஆதாரங்களை எப்பதான் நீங்க சமர்ப்பிப்பீங்க, எப்பதான் முடியும் இந்த வழக்கு அப்படின்னு கேட்டதா எனக்கு ஞாபகம். அப்ப இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு எடுத்துக்கிறது?
இல்ல அந்த மாதிரி அதாவது சரி, நீதிமன்றங்கள் வந்து பெயில் கொடுக்குறாங்கன்னா பெயில் is a discretion. ஒரு நீதிமன்றத்தோட ஒரு தனிப்பட்ட அவங்களோட டிஸ்கிரிஷன் பவர். அவங்க வந்து கொடுக்கணும்னா கொடுக்கலாம், இல்லை உன்னை கொடுக்க முடியாது, மூஞ்சி சரியில்லை, நீ ஓடி எங்கேயாவது எஸ்கேப் ஆயிடுவோம், உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணலாம். நீ அதை யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. அது நீதிபதியோட அது அவருக்கு உட்பட்ட ஒரு டிஸ்கிரிஷன் பவர் அது. அப்போ வந்து நீங்க வந்து காலதாமதமாக இன்வெஸ்டிகேஷன் உள்ள வச்சிருக்கிறதுனால என்ன யூஸ்? நீங்க தான் இன்வெஸ்டிகேஷன் முடிச்சிட்டீங்களா, எல்லாம் பண்ணிட்டீங்களா, நாங்க விடுற நிபந்தனைகளோட விடுறோம், நீங்க முதலமைச்சராக இருக்கக்கூடாது, பதவியில இருந்தீங்கன்னா உங்களை வந்து நாங்க வந்து இது பண்ணுவோம், பெயில கொடுக்க மாட்டோம். அதனாலதான் ஒரு முதலமைச்சர் ஆகல. அந்த தீர்ப்பு உதாரணம் காட்டி தான் செந்தில் பாலாஜி அவர்களும் வந்து அவருடைய மந்திரி பதவியெல்லாம் போச்சு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து நாங்கள் நிரபராதி, நாங்க எந்த ஊழலுக்கும் குற்றச்சாட்டுக்கும் உட்படல, எங்களுக்கு கரங்கள் கைப்படாத கரைப்படாத கரங்கள் கைகள் எல்லாம் சொல்றீங்களா, ஏன் விசாரணைக்கு ஏன் உங்களுக்கு அந்த பயம்?
சரி.
எதுக்காக உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு பண்றீங்க? ஏன் உயர் நீதிமன்றத்துக்கு போறீங்க? நீங்க வந்து நாங்க எதுக்குமே அசர மாட்டோம், எல்லாத்தையும் பார்த்துக்கோன்னு சொன்னா இடி ரைடுக்கு ஏன் நீங்க இதுன்றீங்க? இடி வந்து தவறா பண்ணிச்சுனாக்கா, தப்பா உங்களுக்கு ஆதாரங்களை திரட்டுச்சுன்னா, போலியான சாட்சிகளை உருவாக்கிச்சுன்னா அப்ப போங்க நீதிமன்றத்துல போய் இது போலியான சாட்சி எங்களோட கைது பண்றது. ஏன்னா உச்ச நீதிமன்றம் தெளிவா சொல்லிருக்கு, தேவையில்லாம இடி வந்து யாரையும் கைது பண்ணக்கூடாது. இப்ப யாரை கைது பண்ணிட்டாங்க இங்க? இந்த டாஸ்மாக் ஊழல் வழக்குல யாரை கைது பண்ணிட்டாங்க? விசாரணை தானே பண்ணிட்டு இருக்காங்க. விசாரணை பண்ணும்போது இந்த வடிவேல் காமெடி தான் வருது. ஒரு பஞ்சாயத்து ஆட்டை திருடி இந்த வந்து எல்லாரையும் அந்த அவர் வயசானவரை களைச்சு விடுவார போ போன்னு. அதே மாதிரிதான் இருக்கு. விசாரணைக்கு ஏன் பயப்படுறீங்க நீங்க? விசாரணை நீங்க தான் வந்து நீதிக்கு உட்பட்டவர்கள்.
இல்ல பயம்ங்கிறத தாண்டி சார், பயம்ங்கிறது கிடையாது. இப்ப நீதிபதி என்ன சொல்லிருக்கிறாரு, you cross the லிமிட்னு சொல்லிருக்கிறாரு இல்லையா? இப்ப அதுக்குதானே இங்க உச்ச நீதிமன்றம் வரைக்கும் தமிழ்நாடு அரசு போயிருக்கு.
இல்ல அதுக்குதான் நான் காரணம் சொல்லிட்டேன். நான் அதுக்குதான் நான் அதுக்கு
நீங்க லிமிட்டை கிராஸ் பண்ணும்போது நான் அமைதியா நான் நல்லவன்னு நிரூபிக்கணும்னு யாரு உட்கார்ந்துருப்பா?
இல்ல இல்ல அதைத்தான் நான் சொல்றேன். நீதிபதி you are crossing your லிமிட்னு சொன்ன காரணம் என்னன்னா, இவர்கள் சொன்ன பொய்யான தகவல், அதாவது டாஸ்மாக் நிறுவனத்துக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு, கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது, கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னதை வச்சுதான் அவர் வந்து அவர் அந்த உத்தரவு போட்டிருக்காரு, காட்டமா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நீங்க வந்து you are crossing ஒரு லிமிட். அப்ப மத்திய அரசோட கூடுதல் சோலிசிட்டர் ஜெனரல் சொன்ன பிறகு நான் ஏற்கனவே ஆர்டர் போட்டேன், நீங்க உங்களுடைய பதில போடுங்க, பிறகு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இதுதான் நடந்தது.
சரி, இப்ப பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறாங்க இல்லையா இந்த வழக்குல? அப்ப இடி வந்து என்னென்ன ஆதாரங்கள் இருக்கு, என்ன தாக்கல் பண்றதற்கான வாய்ப்புகள் இருக்கு சார் இவங்க கிட்ட? அடுத்த கட்ட நகர்வு எப்படி போகும்?
இல்ல நிச்சயமா இல்ல அடுத்த கட்ட நகர்வு வந்து இடி வந்து தங்களுடைய பதில் மனுவை தாக்கல் பண்ணுவாங்க. பதில் மனுவை தாக்கல் பண்ணி ஏற்கனவே வந்து முன்னுதாரணமா இருக்கிற தீர்ப்புகளோட இதெல்லாம் போடுவாங்க. அதுல போட்டு இந்த மாதிரி இடி விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது நீதிமன்றங்கள் தலையிட, பொதுவா வந்து கிரிமினல் விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது நீதிமன்றங்கள் தலையிடக்கூடாது. குறிப்பா வந்து ஒரு சில விஷயங்கள்ல தலையிடுவாங்க. இது வந்து முகாந்திரமே இல்லை, நீங்க வந்து எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லை, இவரோட ஈடுபாடே இல்லாத ஒரு எதிர்க்காக நீங்க அரெஸ்ட் பண்றீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்ல நீதிமன்றங்கள் ஹைகோர்ட்டோ உச்ச நீதிமன்றமோ தலையிடும். ஆனா இதுல வந்து ஒரு ஆரம்ப கட்ட விசாரணை தான், இன்ன வரைக்கும் யாரையும் வந்து கைதும் பண்ணல, ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க வந்து தமிழக அரசு சொல்லியிருக்க வந்து நாங்களே வந்து டாஸ்மாக் தமிழக டாஸ்மாக் நிறுவனமே நாங்க வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம், எங்க மேலே இப்ப வந்து இடி வழக்கு பதிவு பண்ணி எங்க மேலே கிரிமினல் கேஸ் நடத்துறாங்க, இது எப்படிங்க வந்து சரியா இருக்கும் சட்டப்படி, இதெல்லாம் வந்து சரியா, நாங்களே கேஸ் போட்டிருக்கோம், அந்த மாதிரி நாற்பத்தோரு கேஸ் போட்டிருக்கோம், அந்த மாதிரி ஊழல் நடந்திருக்குன்னு, ஆனா எங்க மேலேயே நீங்க தான் ஊழல் பண்ணி கேஸ் போடுறாங்க. இது கேட்கறவங்களுக்கு பொதுவா சாதாரண கேட்கறவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குல்ல, நான் தான் கேஸ் போட்டிருக்கேன், என் மேலே கேஸ் போட்டு என்னையே உள்ள தள்ளுறாங்க அப்படின்னும் போது அப்ப நீதிபதிக்கு கோவம் வருது, ஏன் அந்த மாதிரி பண்றீங்க? அப்ப இறுதியா விசாரணை பண்ணும்போது எல்லாத்தையும் கேட்கும்போது அப்ப நீதிபதிகளுக்கு புரியும், ஓஹோ நம்ம எப்பயுமே தமிழக அரசு நம்ம திமுக அரசாங்கம் எப்பயும் பிளே பண்ற மாதிரி இந்த முறை பிளே பண்ணியிருக்காங்கன்னு இறுதி விசாரணை பண்ணுவாங்க. ரெண்டாவது நீதிபதி கவாய் அவர்கள்
இப்ப இடி எப்படி பிளே பண்ண போறாங்க சார்? அடுத்த கொஸ்டின் அதுதான், இடி எப்படி பிளே பண்ண போறாங்க, என்ன சாட்சிகள் ஆதாரங்கள் என்ன சமர்ப்பிக்க போறாங்க? ஏன்னா நாளைக்கு நீங்க சொல்றீங்க இதுக்கு வந்து இடைக்கால தடையை எடுத்துருவாங்க, இடி விசாரணைக்கு அனுமதி கொடுப்பாங்க, எப்பவும் அப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறீங்க. அப்ப எப்பவுமே இந்த மாதிரி வழக்குகள்ல சமீப காலமாகவே நீதிபதிகள் கேட்கறது என்னன்னா, என்ன ஆதாரங்கள் வச்சிருக்கீங்க, என்ன சாட்சிகள் வச்சிருக்கீங்க, எதை சமர்ப்பிக்கிறீங்க, எவ்வளவு நாள் இதை இழுத்துட்டு போவீங்க அப்படின்னு. இப்ப அடுத்த கட்டமா ஆஹ் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும்போது இடி என்னென்ன தாக்கல் பண்ண போகுது அப்படிங்கிறதுல தானே சார் விஷயமே இருக்கு.
எப்பவுமே இடி வந்து நாங்க இதெல்லாம் பண்ணிட்டோம் எங்கிட்டலாம் இருக்குன்னு டப்புன்னு வந்து சொல்லிட மாட்டாங்க. ஒரு சில நேரங்களில் விசாரணை அமைப்புகள் அவங்களுக்குன்னு ஒரு கிரைட்டீரியா வச்சு வச்சிருப்பாங்க, அதுல வந்து நீதிமன்றங்கள் தலையிட மாட்டாங்க. பொதுவா வந்து மேல் கான்ஸ்டிடியூஷன் கோர்ட்ஸ், ஹைகோர்ட்டோ உச்ச நீதிமன்றமோ வந்து சுப்ரீம் கோர்ட்டோ வந்து விசாரணையில வந்து தலையிட மாட்டாங்க. நீங்க வந்து பண்ணுங்க, சுதந்திரமா பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. கீழமை நீதிமன்றங்கள் தான் அது விசாரணை முடிஞ்ச பிறகுதான் அதுக்கப்புறம் அந்த விசாரணை அறிக்கையெல்லாம் இது பண்ணுவாங்க. இப்போதைக்கு அவங்க கிட்ட என்ன முகாந்திரம் இருக்கோ இந்த வழக்குல வந்து டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த ஊழல், இடி வந்து ரெய்டு பண்ணக்கூடிய இந்த விசாரணை செய்யறதுக்கான அதிகாரம், அது சம்பந்தமான விஷயங்களை தான் பேசுவாங்க. அப்போ வந்து நிச்சயமா நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தலையிட முடியாது. ஏன்னா இடியோ இடிங்கிறது ஒரு தனித்துவமான ஒரு அமைப்பு. நீங்க அரசியல் காரணங்கள் என்னதான் சொன்னாலும், நீங்க ஒரு சைடு அரசியல் சொல்லலாம், அவங்க சொல்லுவாங்க நாங்க வந்து ஊழலை ஒழிக்க தான் பண்றோம் அப்படின்னுவாங்க. இடி சொல்லுவாங்க நாங்க ஊழல் ஒழிக்க நாங்க தனித்துவமா செயல்படுறோம், எங்களுக்கு எந்த அரத்து அரசியல் அழுத்தமும் இல்லை. நீங்க வந்து அரசியல் காரணங்க இடி வந்து மத்திய அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கு, ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு அண்டர்ல இருக்கு, நிர்மலா சீதாராமன் அம்மா சொல்லி தான் நாங்க வந்து இவங்கெல்லாம் பண்றாங்க, மோடி சொல்லி தான் பண்றாங்க, இவங்க ஒரு தரப்பு சொல்லுவாங்க. நீதிமன்றம் வந்து அதை பார்ப்பாங்க. இது வந்து நீங்க பேப்பர்ல என்ன இருக்கோ அதை வச்சு தானே பேச முடியும். நீங்க மேடையில பொது மேடையில பேசுற மாதிரி அரசியல் மேடையில பேசுற மாதிரி நீதிமன்றத்துல பேசினா நீதிமன்றங்கள் அதை ஏத்துக்காது. அதனால வந்து பிரைமா பேசி என்ன இருக்குன்றத விசாரணை பண்றதுக்கு இடிக்கு அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறத உச்ச நீதிமன்றத்துல வந்து பதில் மனுவா மத்திய அரசு இடி தரப்புல வந்து தாக்கல் பண்ணும்போது நிச்சயமா அதுக்கான தீர்ப்பு வரும்ன்றதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
நன்றி சார், நிறைய தகவல்களை கூறியிருக்கிறீர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட நகர்வுகளை. நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றிம்மா, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.